பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது தான் ஆணையிட்ட உத்தரவின் விவரங்கள் குறித்து நீதிமன்ற பணியாளரிடம் குறுக்கு சோதனை செய்த வழக்கறிஞருக்கு தலைமை நீதிபதி சந்திரசூட் கடும் எச்சரிக்கை விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக டி ஒய் சந்திரசூட் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நவம்பரில் பதவியேற்றார். வரும் பத்தாம் தேதி பணி நிறைவு பெறுகிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் வழக்கறிஞர்களின் அத்துமீறிய செயல்பாடுகளை பல்வேறு சூழ்நிலைகளில் கண்டித்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது கூட வழக்கறிஞர் ஒருவர் பேச்சு வழக்கில் யா என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்கு கண்டனம் தெரிவித்த அவர், பேச்சுவாக்கில் யா யா என்று சொல்வதற்கு இது காஃபி கடை கிடையாது, இது நீதிமன்றம், இங்கு எஸ் என்று கூற வேண்டும், யா என்ற சொல்லை கேட்டாலே ஒவ்வாமையாக இருக்கிறது என்று சாடியிருந்தார். அதேபோல இந்த ஆண்டு தொடக்கத்தில் தேர்தல் பத்திர வழக்கின் போதும் ஒரு வழக்கறிஞர் குரலை உயர்த்தி பேசியதற்கு இது ஒன்றும் பொதுக்கூட்டம் கிடையாது, நீங்கள் உங்கள் விருப்பப்படி உரக்க கத்தி பேசுவதற்கு ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் அதற்கு மின்னஞ்சலை பயன்படுத்த வேண்டும், இதுதான் நீதிமன்றத்தின் விதி என்று சாடினார். இந்த சூழலில் தான் பணி நிறைவு பெறுவதையொட்டி தான் பிறப்பித்த உத்தரவு விவரங்களை நீதிமன்ற மாஸ்டருக்கு தலைமை நீதிபதி அனுப்பினார். அதை வழக்கறிஞர் ஒருவர் குறுக்கு வழியில் ஆய்வு செய்ய முயற்சித்தார். இதை அறிந்த சந்திரசூட் அந்த வழக்கறிஞரை அழைத்து, நான் பிறப்பித்த உத்தரவு விவரங்களை நீதிமன்ற மாஸ்டரிடம் ஆய்வு செய்ய உங்களுக்கு என்ன துணிச்சல்? நாளை என் வீட்டிற்கு வந்து நான் என்ன செய்கிறேன் என்று எனது தனி செயலரிடம் கேட்பீர்களா? வழக்கறிஞர்கள் எல்லாம் என்ன புத்தி இழந்து விட்டீர்களா? கொஞ்சம் காலம் என்றாலும் நான் இன்னும் பொறுப்பில்தான் இருக்கிறேன் என்று கடுமையாக திட்டியுள்ளார். இந்த சம்பவம் வழக்கறிஞர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.